ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு வகையான ஒரு சுவையான ரெசிபி பார்க்கலாங்க. இது சுவை மட்டும் இல்லாமல் ஒரு ஹெல்தின்னு கூட சொல்லலாம். இப்போ நிறைய பேர் வந்து அரிசியில் செஞ்ச சாப்பாடு வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக கோதுமை மாவு பயன்படுத்தி இரண்டு வகையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு ரெசிபியுமே காலையில் நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகவும் எடுத்துக்கலாம், நைட்டு ஒரு டின்னராகவும் எடுத்துக்கலாம். அது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் கடையில் வாங்கின கோதுமை மாவு நல்லா சலிச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் உள்ள மாவாக இருந்தாலும் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைஞ்சு எடுப்போம் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு நல்லா வந்து மாவை கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக வந்து ஆயிடாமல் நல்லா கெட்டியாக மாவு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் ஊற விட்டுறலாம். அது லேசாக எண்ணெய் மேலே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த 10 நிமிஷங்கிறது நம்ம வந்து அடுத்து ஒரு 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 உள்ள மசாலா மாதிரி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் அந்த டைம். அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று போதும், நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் வெங்காயம் வந்து வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வந்து கம்ப்ளீட்டாக கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பொருள் சேர்த்து சேர்த்து கலக்க கலக்க நமக்கு அந்த ஒரு மசாலா வந்து ரெடி ஆயிரும். ஒரே ஒரு பச்சை மிளகாயை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பச்சை மிளகா ஒன்று போதும், அது வாயில் கடிபட்டுச்சுன்னா அது சாப்பிட முடியாது. அதுக்காக அந்த ஃப்ளேவருக்காக மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு பவுடரும், அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நான் இவ்வளோ தான் எனக்கு போதுமான அளவாக இருந்தது. உங்களுக்கு கொஞ்சம் காரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம் போல தான். இந்த அளவுக்கு பொறுமையாக கலந்து விட கலந்து விட நமக்கு இந்த மசாலா ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், வெங்காயம்லாம் வதங்கினது போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சு. மாவுமே ஒரு 10 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. பிசைஞ்சு வச்சுருந்ததை விட நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சப்பாத்திக்கு எந்த அளவு நம்ம உருண்டை எடுத்து நம்ம வந்து தேய்ச்சி எடுப்போமோ அந்த அளவுக்கு தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதில் என்ன ஒரு முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி வந்து ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடக்கூடாது, கொஞ்சம் கனமாக தேய்க்கணும். இதுக்கு வந்து இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம வீட்டிலலாம் நல்லா எவ்வளோ மெல்லிசான சப்பாத்தி வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி நல்லா மெல்லிசாக தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா அந்த ரெசிபி வராது. கொஞ்சம் கொஞ்சம் கனமாக தேய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அந்த மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட் சைஸுக்கு நீங்கள் ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு அது மேலே நம்ம தேய்ச்சி வச்சுருந்த இந்த சப்பாத்தி இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு அப்படியே மேலே போட்டுக்கலாம். ரவுண்டாலாம் தேய்க்கணும்னு கிடையாது, நம்ம மிச்சம் உள்ள மாவை நம்ம எடுக்க தான் போகிறோம். அதனால சேர்த்துட்டு அதில் வந்து ஒரே ஒரு முட்டை வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை கொள்ளளவுக்கு இருக்கிற மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க, ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைனா வந்து அந்த முட்டை உடச்சி ஊற்றும் போது கீழே போயிடும், ரொம்ப குட்டியான பவுலாக இருந்ததுன்னா. அந்த மாதிரி அகலமான பவுல் எடுத்துகிட்டு இப்போ நம்ம முட்டை உடச்சிட்டு சேர்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வெங்காயம்லாம் சேர்த்துருந்து ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஒரே இடத்துல போடாமல் இந்த முட்டை எவ்வளோ அகலத்துக்கு இருக்கோ அந்த இடம் ஃபுல்லாக அப்படி பரப்பி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா எப்படி ஒரு கனமான ஒரு சப்பாத்தி வந்து தேய்ச்சோமோ அதே மாதிரி இன்னொரு கனமான ஒரு சப்பாத்தி தேய்ச்சிட்டு அது மேலே வச்சுட்டு லேசாக கை வச்சு இந்த மாதிரி அமுத்தி கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டு சப்பாத்தியோட அந்த ஓரங்களும் நல்லா வந்து ஒட்டிக்கும். ஒட்டுனதுக்கப்புறமா லேசாக வந்து கை வச்சு அமுத்தி கொடுத்தா போதும், ரொம்ப வந்து அமுத்த தேவை கிடையாது. லேசாக எதுக்காக அமுத்துறோம் அப்படின்னா அந்த ரெண்டு மாவோட எஜ்ஜு வந்து நமக்கு ஒட்டிக்கிறணும், அதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி அமுத்தி கொடுத்ததுக்கு அப்புறமா மிச்சம் உள்ள எக்ஸஸ் மாவு ஒன்று கீழே இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம எடுத்துக்க போகிறோம். அது வேஸ்ட்டு கிடையாது. மறுபடியும் இதே மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கிறக்காண்டி மிச்சம் இருக்க மாவோடு அதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். நீங்கள் எண்ணெய் மட்டும் தான் சேர்க்கணும்னு கிடையாது, பட்டர் சேர்த்துக்கலாம், இல்லை நெய் கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு விருப்பம் போல தான். இப்போ எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா இது பவுலோடவே அப்படியே சாய்ச்சிடணும். நீங்கள் வந்து தனியாக கையில் எடுத்து போட ட்ரை பண்ணிங்கன்னா பிஞ்சுக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா முட்டை வந்து நல்லா ஹெவியாக இருக்கும் இல்லையா, அதனால இப்படி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் சென்று பவுலில் உங்களால் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு மிச்சம் ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து வெங்காயம்லாம் ஏற்கனவே வெந்தது தான், முட்டை மட்டும்தான் வேகணும், வெளியில் இருக்க மாவு வேகணும், அவ்வளோதான். பொறுமையாக திருப்பி விட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டிஷ் வந்து ரெடி ஆகிடும். இது குழந்தைங்கன்னா அப்படியே சாப்பிடுவாங்க, பெரியவங்களாக இருந்தாலும் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு குருமா கூட சேர்த்து சாப்பிட்ணும், சட்னி கூட சேர்த்து சாப்பிட்ணுனாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே வந்து முட்டை நல்லாவே வெந்திருக்கும், வெங்காயம்லாம் சேர்ந்து அந்த கோட்டிங்கோட செம்ம டேஸ்டான ஒரு ரெசிபி வந்து ரெடி. இது வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ் எங்கள் வீட்டில். இப்போ நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அடுத்துமே இன்னும் ரொம்ப ஒரு சூப்பரான டிஷ் தாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் வந்து 2 கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். அதில் சின்ன சின்ன சைஸாக ஒரு 5 தக்காளி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கிறேன். அது வெந்துட்டுருக்க டயங்களில் இன்னொரு ஒரு அகலமான ஒரு பிளேட்டில் ஒரு கப் அளவுக்கு கடையில் வாங்கின நல்லா சளிச்செடுத்த கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து, எனக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி தேவைப்பட்டது. தண்ணி சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவுக்கு முத எப்படி பிசைஞ்சு எடுத்தோமோ அதே மாதிரி தான் மாவு வந்து நல்லா டைட்டாகவே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை வந்து 10 நிமிஷம் ஊற வைக்கணும் அப்படிலாம் வேண்டாம். அப்போவே நமக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துகிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் எப்போவும் எப்படி சப்பாத்தி எப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி விரித்து நல்லா தேய்ச்சிக்கணும். இதை வந்து நல்லா மெல்லிசாவே நீங்கள் விரிச்சுக்கலாம். நீங்கள் வீட்டில் எப்படி சப்பாத்திலாம் நல்லா மெல்லிசாக செய்வீங்க இல்லையா, அதே மாதிரி நல்லா வந்து ஈக்குவலாக அந்த கட்டை ஃபுல்லாக விரித்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு நமக்கு இந்த ஒரு ரவுண்ட் ஷேப்க்கு வரணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு கிடையாது. இதை நம்ம அப்படியே பண்ண போகிறது கிடையாது. அதனால உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தேய்ச்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கத்தி வச்சு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண போகிறோம். அதாவது நம்ம சப்பாத்தி மாவு பயன்படுத்தி இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாஸ்தா தாங்க பண்ண போகிறோம். இப்போ இது வந்து கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நீள நீளமாக இந்த மாதிரி வந்து கிடச்சிரும். அதுக்கு வந்து நம்ம மெயினாக வந்து மாவு ரொம்ப லூஸாக இருந்துடக்கூடாது. அப்படின்னா கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். நல்லா ட்ரையாக இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி நான் கட் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டேன். மிச்சம் இருக்க மாவையுமே அதே மாதிரி நான் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அடுத்து வந்து சமைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. தோல் நல்லா எடுக்க வருது பாருங்கள். இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு அந்த முகப்பு பகுதியை மட்டும் கத்தி வச்சு நல்லா கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். எதுவும் கொஞ்சம் பிசுறு எதுவும் இல்லாமல் நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சோன்னா நமக்கு வந்து தக்காளியோட அந்த சாஸ் மாதிரி உள்ளது ரெடி ஆகிடுச்சு. ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு 3 கிளாஸ் தண்ணி வச்சு இன்னொரு பாத்திரத்தில் நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை சிம் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி தண்ணியை அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி பீசஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். சுடுதண்ணியில் போட்டதுக்கப்புறம் ஒன்று ஒன்று ஒட்டிக்காது, நீங்கள் பயப்பட வேண்டாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கும் போது கூட ஒட்டிக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் சுடுதண்ணியில் போட்டுட்டிங்கன்னா அது ஒட்டாது. நல்லா இந்த மாதிரி போட்டோன்னே மாவு வந்து வெந்துடும். மாவு வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சுடுதண்ணியில் உள்ள தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நார்மல் தண்ணி, அதாவது ஐஸ் வாட்டர் கூட தேவைப்படாது. நார்மலாக நீங்கள் டேப்லேருந்து பிடிச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த வாட்டர் தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா அது வந்து இன்னும் வந்து மாவு வந்து நல்லா உடஞ்சி போயிடாமல் நல்லா வந்து சூப்பராக ஆகிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து மாற்றிக்க போகிறோம். இப்போ சுடுதண்ணியில் வேக வச்சுட்டு அதை அப்படியே வச்சிடாதீங்க, அது கூழ் மாதிரி போயிடும். கொஞ்சம் நல்லா வெந்துருச்சுன்னா கூழ் மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் நம்ம வேறு தண்ணியில் மாற்றிட்டு மறுபடியும் இந்த தண்ணியை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா அது ஃபுல்லாக குலுக்கி விட்டு ரெடியாக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்து வந்து வேலைகள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் போட்டு நல்லா வந்து கை வச்சு கரண்டி வச்சு குலுக்காமல் பாத்திரத்தை எடுத்து இப்படி குலுக்குனிங்கனாலே அந்த எண்ணெய் வந்து எல்லா இடமும் நல்லா அப்ளை ஆகிற மாதிரி நல்லா வந்து பற்றும். அப்போ நீங்கள் இதை வந்து ஓரமாக வச்சுட்டு அடுத்த வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன், நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு வரட்டும். சூடு வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணுமே நல்லா பொடிச்சு போட்டுக்கலாம். அதாவது குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு மூணுமே போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் வந்து போதும். ஏன்னா நம்ம கொஞ்சம் காரம் சேர்க்க போகிறோம். இது ரொம்ப வாயில் கடிபடுற மாதிரி இருந்துச்சுன்னா பெரியவங்க சாப்பிட்டுக்குவாங்க, குழந்தைங்க கொஞ்சம் ஒரு மாதிரி காரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இப்போ இந்த பெரிய வெங்காயத்தில் ஒரு கால் பகுதி வெங்காயம் மட்டும் பொடிசாக எடுத்து கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நம்ம சேர்த்துருந்த பூண்டு, அந்த இஞ்சி, ரெண்டாவது பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி ஒரு சின்ன சைஸான ஒரே ஒரு கேரட் எடுத்துகிட்டு நல்லா தோல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து இது கூட நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் வந்து இது கூட உங்களுக்கு பிடிச்சதுன்னா முட்டைக்கோஸ் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா ரெண்டையும் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட நான் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு கால் டீஸ்பூன் வந்து உப்பு, ரெண்டு பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கரண்டி வச்சு மறுபடியும் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியோட அந்த சாறு பகுதி, அதை சாஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் அதை அலசிட்டு கூட தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது, இது மட்டும்தான் இருக்கணும். சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா வந்து கொதி வர அளவுக்கு நல்லா வந்து பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் இது கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து காரத்துக்கு வந்து இன்னும் நம்ம வந்து மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வந்து நீங்கள் எடுத்துப்பீங்க, இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்க சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சிட்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அந்த கொதி வந்துட்டு அந்த ஃப்ளேவர் நல்லா வருது. நான் ஏற்கனவே தக்காளி வெந்தது தான், இருந்தாலும் மறுபடியும் ஒரு டைம் நல்லா அந்த மாதிரி கொதிக்க வைக்கும்போது அதோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது தான் நமக்கு வந்து இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். எண்ணெய் கூட நல்லா பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நல்லா வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கிற நம்மளோட கோதுமை மாவு பாஸ்தா இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதை வந்து சேர்த்ததுக்கு அப்புறமும் நீங்கள் மறந்துட்டு கூட தண்ணி எதுவும் தெளிக்க கூட கூடாது, டேஸ்ட் வந்து மாறிடும். இதில் உள்ள ஈரத்தன்மையும் அந்த ஏற்கனவே நம்ம சேர்த்துருந்த தக்காளி சாஸ்லாம் இருக்கு இல்லையா, தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துருந்தோம்ல, அதோட ஈரத்தன்மையும் சேர்த்து மட்டும்தான் இதில் இருக்கணும். நல்லா 2 கரண்டி வச்சு நல்லா பொறுமையாக இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. போட்டு அப்படி இப்படின்னு கலந்துட்டிங்கன்னா அது உடஞ்சி போக சான்ஸ் இருக்குது. 2 கரண்டி வச்சு இந்த மாதிரி பொறுமையாக எடுத்து விட்டிங்க அப்படின்னா எல்லா இடமும் இந்த மசாலா எல்லா இடமும் பட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்த்தோமோ அந்தளவுக்கு வந்து பாஸ்தாவும் உடையாமல் நல்லா நீள நீளமாகவும் இருக்கும். அந்தளவுக்கு பொறுமையாக மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. இது லாஸ்ட்டு ஸ்டேஜ், அதனால நம்ம வந்து அவசரப்பட்டு கலந்துட்டோம் அப்படின்னா இவ்வளோ தூரம் நீங்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் ரெடி பண்ணியிருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே மாறிடும். அதனால பொறுமையாக கலந்து விட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு நினச்சிங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு கரெக்டாக அந்த பக்குவம் எல்லாமே நீட்டாக வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு அப்படின்னாக்கா நமக்கு ஒரு சூப்பரான பாஸ்தா ரெடி. இப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி இலைகள் நான் பொடிசாக கட் பண்ணிவிட்டு மேலே போட்டுட்டேன். உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம பாருங்கள், ரொம்ப ஒரு சூப்பராக கோதுமை மாவு வச்சுட்டு ஒரு பாஸ்தா ரெடி பண்ணியாச்சு.
இந்த ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் அரிசி மாவு தவிர்க்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை அந்த மாதிரி ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இது வீட்டில் எல்லோரும் இப்போ குழந்தைங்க இருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் ஒரே மாதிரி சமைச்சு போர் அடிக்காமல் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது. இந்த ரெண்டு ரெசிபியும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சா லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறது நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.